பத்திரிகையாளர் நண்பர் அனைவருக்கும் என்னுடைய புத்தாண்டு வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள். இந்த ஆண்டு அனைவருக்கும் சிறப்பாக அமைய என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். தமிழக அரசு தகைசால் தமிழர் விருது அப்படின்னு ஒரு விருதை கடந்த 2 ஆண்டு காலத்துக்கு முன்னால் அறிவித்து, அது மூத்த தலைவர்கள் ஒரு 3 பேருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த பெரியவர் சங்கரையா சமீபத்தில் மறைந்தாரே, அவருக்கு, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மூத்த தலைவர் நல்லக்கண்ணு அவருக்கு, திராவிட கழக தலைவர் திரு கி. வீரமணி அவருக்கு 3 பேருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் தமிழக அரசுக்கு இந்திய குடியரசுக் கட்சியின் சார்பாக ஒரு கோரிக்கையை வைக்கிறோம். தமிழகத்தில் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களை பார்த்து பழகியவர், தமிழக அரசினுடைய தலைமைச் செயலாளராக விளங்கியவர், தேசிய UPSC, Union Public Service Commission அதனுடைய உறுப்பினராக செயல்பட்டவர், ஆளுநராக, மிசோராம் மாநில ஆளுநராக செயல்பட்டவர், இலக்கிய உலகிலும் உலகத் தமிழ் கவிஞர்களுடைய மன்றத்தினுடைய தலைவராக இருந்தவர். தமிழக அரசில் தலைமைச் செயலாளராக மட்டுமல்ல, ஆளுநருடைய நெருக்கடி நிலை வந்தபோது, ஆளுநர் ஆட்சி நடந்தபோது ஆளுநருடைய ஆலோசகராக ஓராண்டுக்கு காலமாக செயல்பட்டவர். எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த மண்ணின் மைந்தர், இந்த மாவட்டத்துக்காரர். ராணிப்பேட்டை ஒரு தொழில் நகரமாக இருக்கிறது என்றால் அதற்கு அங்கே சிப்காட் எஸ்டேட் உருவாக்குவதற்கு காரணமாக இருந்தவர். ஆக தலை சிறந்த ஒரு நிர்வாகி என்றும் பெயர் பெற்றவர், பல நூல்களை எழுதியவர். ஆக முற்றிலும் தகுதி படைத்த ஒரு அம்பேத்கரிஸ்டான உயர் திரு பத்மநாபன் அவர்களுக்கு தகைசால் தமிழர் விருதை இந்த பொங்கல் திருநாளில் அடுத்த ஆண்டின் தகைசால் தமிழர் விருதை தமிழக அரசு வழங்க வேண்டும் என இந்திய குடியரசுக் கட்சி வலியுறுத்துகிறது. ரெண்டாவதா, பாராளுமன்ற தேர்தல் வரப்போகிறது.
காங்கிரஸ் கடந்த காலங்களில் பல முறை அவருடைய தேர்தல் அறிக்கையில் இந்த இடஒதுக்கீட்டு முறையை தனியார் துறையிலும் கொண்டு வருவதற்கு நாங்கள் முயற்சிப்போம், தனியார் நிறுவனங்களில் தலித் மக்களுக்கு வேலை வாய்ப்பிலே இடஒதுக்கீடு வழங்குவதை சட்டமாக்குவோம் என்று மன்மோகன் சிங் பிரதமராக வருவதற்கு முன்பு காங்கிரஸ் கட்சி அதனுடைய தேர்தல் அறிக்கையிலேயே சொன்னது. பாஜக கூட சில சந்தர்ப்பங்களில் இந்த கருத்தை ஆதரிக்கிற வகையிலே பேசியது. இப்போது பாராளுமன்ற தேர்தல் வரப்போகிறது. இது பேசி பேசிய பல ஆண்டுகள் கடந்து போயின. அதற்காக பாராளுமன்றத்தில் எந்த சட்டத்தையும் எந்த கட்சியும் நிறைவேற்றவும் இல்லை, அதை வலியுறுத்தவும் இல்லை, அதை நினைவுபடுத்த கூட இல்லை. திமுகவிலே கூட ஒரு முறை நாங்கள் இதை வலியுறுத்துவோம் என்று சொன்னார்கள். பல தேர்தல்களிலே வாடிக்கையாக சொல்லுகிறார்கள். இப்போதும் கூட இதை ஒருவேளை அவர்கள் மீண்டும் சொல்லலாம். ஆனால் இந்த முறை இன்னும் எஞ்சியிருக்கிற காலகட்டத்திலாவது பாஜக இந்த 10 ஆண்டு காலத்துக்கு வரப்போகிற பெண்களுடைய இடஒதுக்கீட்டை இப்போதே சட்டமாக்கியதை போல நீங்கள் காலக்கெடுவோடு கூடவாது இன்னொரு 5 ஆண்டு காலத்துக்கு வேண்டுமானால் கூட எடுத்துக்கொள்ளுங்கள். ஆனால் இப்போதே அதை நிறைவேற்ற வேண்டும், அறிமுகப்படுத்த வேண்டும். காங்கிரஸ் உள்ளிட்ட அதனுடைய கூட்டணி கட்சிகளும் இதை வலியுறுத்த வேண்டும். ஏன் சொல்கிறேன்னா, இப்போ அரசு நிறுவனங்கள் தொடங்குவதே நின்று போச்சு. அரசாங்கத்தினுடைய துறைகள் எல்லாம் தாரை வார்க்கப்பட்டு விட்டது. டிஃபென்ஸை தவிர, பாதுகாப்பு துறையை தவிர ரயில்வே துறை கூட தாரை வார்க்கப்பட்டது, விமானத்துறை கூட தாரை வார்க்கப்பட்டது, வங்கிகள் எல்லாம் தாரை வார்க்கப்பட்டு விட்டது. பொது நிறுவனங்களே இப்போ தொடங்குறதே இல்லை, பப்ளிக் செக்டார்ஸ். இப்போ கடந்த 20 ஆண்டு காலத்தில் தொடங்கப்பட்ட பெரிய பொது நிறுவனங்கள் எது? விரல் விட்டு கூட எண்ண முடியாது. பொது நிறுவனங்களே இல்லை. இப்போ ஒரு பெல் இங்கே இருக்குன்னா அதுக்கப்புறமா என்ன ஒரு நிறுவனம் வந்திருக்கு? பப்ளிக் செக்டார் வரல. நெய்வேலி ஒரு லேண்டு ஒரு பப்ளிக் செக்டார்னா அதுக்கப்புறம் எப்போ வந்திருக்கு? நெய்வேலியெல்லாம் எப்போ வந்தது? 60களில் வந்தது. இன்றைக்கி 60 ஆண்டு காலம் ஆச்சு. பப்ளிக் செக்டார்ஸே இப்போ இல்லை. ஆக இருக்குது, இருந்ததெல்லாம் தனியார் மயமாச்சு. அப்போ இனிமேலே வந்து வேலை வாய்ப்பு எங்கே கிடைக்கும்? தமிழ்நாட்டில் மட்டும் வேலைவாய்ப்பு பதிவு அலுவலகத்தில் பதிவு செய்திருக்கிறவங்களுடைய எண்ணிக்கை 95 லட்சத்துக்கு மேலே போயிடுச்சு. 95 லட்சத்துக்கு மேலே போயிடுச்சு வேலைவாய்ப்பு துறையில் பதிவு பண்ணிக்கிறோம்னு. மொத்த மக்கள் தொகை 7 கோடி. 7ல் ஒருத்தன் வேலை தேடுறவனா இருக்கான். அப்போ ஏழு ஒருத்தன் வேலை தேடுறான்னு சொன்னால் நான் என்ன, அதை வந்து நீங்கள் வயது ரீதியாக கணக்கெடுத்தா 30 வயதுக்குள்ள ஒரு 35 வயதுக்குள்ளவர்கள பாதிக்கு மேற்பட்டவர்கள் வேலை இல்லாமல் இருக்காங்க. அதானே கணக்கு. இதில் பார்த்தீங்கன்னா இதுலேயே இந்த ஆச்சரியம் என்னன்னா, 60 வயசுக்கு மேலே இருக்கிறவன், 60 வயசுக்கு மேலே இருக்கிறவன் ஏறக்குறைய 30,000 பேர் பதிவு செஞ்சிருக்கான். என்ன நம்பி அவன் ரிட்டையர்மெண்ட் ஸ்டேஜுக்கு மேலே, அதுக்கப்புறம் எம்ப்ளாய்மெண்ட்டில் அப்படியே இருக்கு ரெனியூல் பண்ணி. இந்த நிலையில் தனியார் துறையிலும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு வழங்க வேண்டும், இதை கட்டாயமாக்க வேண்டும். இந்த கோரிக்கைகளை வரும் தேர்தலில், பாராளுமன்ற தேர்தலில் அரசியல் கட்சிகள் உண்மையாகவே தலித் மக்களுடைய வருங்காலத்தில் அவருடைய வாழ்க்கை வளத்தில் அவர்களுடைய இடஒதுக்கீட்டில் சமூக நீதியில் அக்கறை இருக்கும் என்று நம்பினால் அரசியல் கட்சிகள்லாம் இதுக்கு ஆதரவு தெரிவிக்கணும் என்று நான் இந்திய குடியரசுக் கட்சி வலியுறுத்துகிறது. மூணாவதா நாங்கள் ரொம்ப காலமாக சொல்கிறோம், நீங்கள் வந்து என்னதான் வந்து டெக்னிக் வளர்ந்திருந்தாலும், டெக்னிக்கல் வளர்ந்திருந்தாலும் இன்னமும் கிராமப்புறத்தில் பெரும்பான்மை பெண்கள் அவங்க வந்து அதை பயன்படுத்துறதுல அனுபவம் இல்லாமல் இருக்காங்க. அதனால் இந்த பேலட் பேப்பரை பழைய மாதிரியே கொண்டு வாங்க. ஏகப்பட்ட குளறுபடிகள் நடக்குது. இப்பெல்லாம் வந்து என்னென்னமோ டீ பேக் எல்லாம் வந்துடுச்சு, என்னென்னமோ வளர்ச்சி பெற்றுடுச்சு. அதனால் ஓப்பன் ஒரு ஜனநாயகத்தில் வந்து என்ன, ஜனநாயகம் என்பது என்ன? அது ஒரு திறந்த அரங்கம், அதில் மக்கள் எல்லாரும் பங்கேற்கலாம். அப்படிப்பட்டதில் எதுக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு சிஸ்டம், பேலட்டிங் சிஸ்டம் வேண்டாம். அமெரிக்கா மாதிரி வளர்ந்த நாட்டிலேயே இன்னும் இல்லை, அமெரிக்கா மாதிரி நாட்டிலேயே இல்லையேன்னா எதுக்கு இன்னும் இந்தியாவில் இன்னமும் வந்து இன்னும் உங்களுடைய விகிதாச்சார கணக்குப்படி என்ன, இன்னமும் 35% நகரமயமாக இருக்குது, 65% கிராமமயமாக இருக்குது தேசிய அளவில். இது மாநிலத்துக்கு மாநிலம் வித்தியாசப்படும். இன்னமும் 50க்கு 50 கூட இல்லை கிராமப்புறமும் நகர்ப்புறமும். நீ என்னதான் சொன்னாலும் வளரல, அப்படிதானே இருக்கு. அது வளராதுக்கு எதுக்கு இந்த சிஸ்டத்தை கொண்டு வர்றீங்க? அதனால பழைய மாதிரியான வாக்குச்சீட்டு முறையில் தான் தேர்தலை நடத்த வேண்டும். அதுதான் வந்து ஜனநாயகத்துக்கு செழுமைப்படுத்துவதாக இருக்கும். அது திறந்த அரங்கில் நடத்தப்படுகிற ஒரு தேர்தலாக இருக்கும். சந்தேகத்துக்கு இடமில்லாமல் இருக்கணும். தேர்தல் என்பது சந்தேகங்களுக்கு இடமில்லாத வகையில் இருக்கணும். எப்போ வந்து பாஜக அரசு மேலே இந்த சந்தேகம் வருதோ பண்ணக்கூடாது, செயல்படுத்தக்கூடாது.
என்பது எங்களுடைய கோரிக்கை. அதே மாதிரி மாநில அரசு கடந்த 2 ஆண்டு காலத்தை நிறைவேற்றும் போது, பாராளுமன்ற தேர்தல் கூட சந்திக்கும் போது, மாநில அரசு ஒடுக்கப்பட்ட மக்களுடைய பிரச்சனைகளில் இன்னும் அதிகப்படியான கவனத்தை, முழுமையான கவனத்தை செலுத்தலை. ஒரு வேங்கைவயல் பிரச்சனை ஓராண்டு காலமாக ஒரு கிராமத்து குற்றவாளிகளை கண்டறிய முடியவில்லைன்னா, கிராமத்தில் ஒரு கிராமத்துக்குள்ள நடந்த குற்றவாளிகளை கண்டறிய முடியவில்லை. இதுக்காக ஒரு ஸ்பெஷல் போலீஸ், ஸ்பெஷல் ஸ்கீம், பல முறை அவங்களுடைய எல்லா பிளட்ல இருந்து அவங்களுடைய எல்லாம் வந்து அவங்களுடைய யூரின், கல்ச்சர் எல்லாம் எடுத்து கூட அதை எட்டக்கூட முடியலன்னா என்ன தடை? அதாவது குற்றங்களே ஒரு அரசாங்கத்தில் இருக்கக்கூடாதுன்னு நாங்கள் சொல்ல மாட்டோம். ஆனால் அந்த குற்றங்களுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது, இனி நடக்காமல் தடுப்பதற்கு என்ன நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது, குறைந்தபட்சம் என்ன நம்பிக்கையை இந்த அரசாங்கம் ஏற்படுத்தி இருக்கிறது, இதானே எங்களுடைய கேள்வி. என்ன நம்பிக்கையாவது ஏற்படுத்தணும் இல்லை, அதை கூட ஏற்படுத்தலையே. தொடர்ந்து அதே போல நடக்குது இல்லை. போன வாரத்தில் கூட நீங்கள் பார்த்துக்கலாம் கோயம்புத்தூர்ல. இதுக்கு மேலே ஒரு அமலாக்கத்துறையிலேருந்து வர்ற கடிதத்தில் கூட அப்படியே எடுத்து பேரை போட்டு பக்கத்தில் பள்ளன். என்ஃபோர்ஸ்மெண்ட்டுக்கும் கம்யூனிட்டிக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? என்ன சம்பந்தம் இருக்கு? இந்த போக்கெல்லாம் மத்திய அரசு பண்ணுது, மாநில அரசும் வேடிக்கை பார்க்குது. ஆக இந்த நிலவை ஒட்டுமொத்தமாக பார்க்குறப்போ சாதிய தாக்குதல்கள், தீண்டாமை குற்றங்கள் நடக்கிற மாநிலங்களில் நம்முடைய மாநிலம் முன்னணியில் இருக்கு, 4வது 5வது இடத்துல இருக்கு. இங்கே நாம வந்து பகுத்தறிவு பேசுகிறோம், திராவிடம் பேசுகிறோம், முற்போக்கு சிந்தனை பேசுகிறோம், எல்லாம் பேசுகிறோம். ஆனால் இந்த நிலைமை இருக்கிறது என்றால் இந்த அரசு இதற்கான தீவிர திட்டங்களை உருவாக்க வேண்டும். முதலமைச்சர் இதற்காக வந்து ஒரு ஸ்பெஷல் இது. இப்போ இவங்களுடைய தேர்தல் அறிக்கையில என்ன சொன்னாங்க? திமுகவுடைய தேர்தல் அறிக்கையிலே 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி நாங்கள் பின்னடைவு பணிகள்லாம் நிறைவேற்றி ஃபில் பண்ணிவிடுவோம். நாங்கள் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான பின்னடைவு பேக்லாக்ஸ் பணி நியமனங்களை உடனடியாக நிறைவேற்றுவோம் நாங்கள் இந்த 2 ஆண்டு காலத்தில். சரி, முதல்ல ஒரு லிஸ்ட்டை கொடுத்தாங்க. அந்த லிஸ்ட்டு சரியா தவறான்னு தெரியல. என்னன்னாங்க, ஒரு 50,000க்கு மேற்பட்ட பணித்தளம் காலியாக இருக்குன்னாங்க. அவ்வளோதான் இருக்குது. சரி, அதை சொல்லி 6 மாதம் ஆச்சு. அதை நிரப்புவதற்கு என்ன நடவடிக்கை எடுத்தீங்க?
நீங்கள் தேர்தல் அறிக்கையில் சொன்னீங்க, அப்புறம் அதை சொல்கிறதுக்கு அந்த அந்த கணக்கே தவறு. எந்த கணக்கே தவறு? எங்களை பொறுத்த வரைக்கும் அந்த கணக்கே தவறு. எப்படி தவறுன்னு சொல்கிறேன்னா, கோஆபரேட்டிவ் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு ஒரு சொசைட்டியும் ஒரு தனி செக்டார், ஒரு ஒரு கோஆபரேட்டிவ் சொசைட்டியும் ஒரு தனி அமைப்பு. 5 பேருக்கு மேலே இருந்தால் தான் அங்கே ரிசர்வேஷன் வரணும். என்ன பண்ணுவாங்க இந்த கிராமத்தில்? ஒரு ஒரு கிராம சொசைட்டினா அது தனி நிறுவனம், 5 பேருக்கு மேலே போட மாட்டாங்க. அப்படியே போட்டாலும் ஒரு 3 ஆண்டு கேப் கொடுத்து இன்னொரு 5 பேரை போடுவாங்க. இப்போ எப்படி நீங்களால் முழுமையாக உங்களால் கணக்கு சொல்ல முடியும்? நீங்கள் வெளிப்படையாக எந்த அடிப்படையிலேருந்து 50,000 பேர் யார் நீங்கள் சொல்கிறீங்க? இதில் இன்னும் 100 பேர் கூட நீங்கள் போடலை, பணி நியமனம் பண்ணலை. ஆக உங்கள் கணக்கும் தவறு, உங்கள் நடவடிக்கையும் ஆக்கப்பூர்வமானதல்ல. ஆகவே ஒரு வெள்ளை அறிக்கையை தமிழக அரசு தர வேண்டும் என நாங்கள் வலியுறுத்துகிறோம். இதுக்கு மேலே கோரிக்கை வச்சா அது பட்டி நீண்டுகிட்டே இருக்கும். வேறு ஏதாவது செய்திகள்னா
மத்திய அரசு தமிழக அரசுக்கு போதுமான நிதி கொடுக்கல அப்படின்னு நேற்று தமிழக நிதி அமைச்சர் ஒரு குற்றச்சாட்டு சொல்லியிருக்காரு. அதை பற்றி என்ன சார்?
மத்திய அரசு
போதுமான நிதியை தமிழகத்துக்கு ஒதுக்குவதில்லை அப்படின்னு தங்கம் தென்னரசு நேற்று ஒரு குற்றச்சாட்டு.
நீ வெள்ள நிவாரண நிதி, வெள்ள ஃப்ளட் ரிலீஃப் சொல்கிறீங்களா?
சார் வெள்ள நிவாரணம்.
வெள்ள நிவாரணம்.
அவர்கள் நாங்கள் தந்துட்டோங்கிறாங்க, இவர்கள் தரவில்லைங்கிறாங்க. ஏன்னா அங்கே தந்துட்டோன்னு சொல்கிறவங்க நிதியமைச்சர், இங்கே தரலன்னு சொல்கிறவங்க தமிழ்நாட்டுடைய நிதியமைச்சர். இதில் யார் சொல்வது சரி? பொறுப்புள்ளவங்களை தமிழக நிதியமைச்சர் இல்லைங்கிறார், முதலமைச்சரை கூட கடைசியில் இல்லைங்கிறார், மத்தியில் இருக்கிற நிதியமைச்சர் கேட்டதை விட அதிகமாக கொடுத்துட்டேங்கிறாங்க, ஆக இந்த கண்ணாமூச்சி விளையாட்டில் பாதிக்கப்படுறவங்க ஏழை மக்கள், குடிசை வாழ் மக்கள், அன்றாட காட்சிகள். 10 நாள் வேலைக்கு போகலன்னா எதையோ அண்டா குண்டாவை காதல் இருக்கிறத கழுத்தில் இருக்கிறத கொண்டு போய் அடக வச்சு வாழ்க்கை நடத்துகிறவங்க. இவர்களுடைய வாழ்க்கையில் இவர்கள் விளையாடுகிறார்கள். எப்படி வந்து அவங்க சொல்கிற ஒரு கணக்கு, இவங்க சொல்கிற ஒரு கணக்கு, எப்படி வந்து ஒரு அரசாங்கத்தில் இந்த கணக்குகள் மாறுபட்டு இருக்க முடியும்? எப்படி மாறுபட்டு இருக்க முடியும்?
மக்கள் பேரில் அக்கறை இல்லாமல் மத்திய மாநில அரசுகள் வெறும் அரசியல் படுத்துவதில், தங்களை நிலைப்படுத்திக் கொள்வதில், தங்களை பெருமைப்படுத்திக் கொள்வதில் இருக்க தவிர மக்கள் பிரச்சனைக்கு தீர்வு காணுவதற்கு அவர்களுக்கு அக்கறை இல்லை. சரி, அப்படியே இருந்தாலும் ஒரு அரசாங்கத்துக்கு ஒரு அரசாங்கம் கொடுக்குற நிதியெல்லாம் அது வந்து ஒரு பெரிய அந்த கணக்குகள் எல்லாம் எப்போவுமே 100% அதுக்காக செலவழிக்கப்பட்டிருக்கிறதா என்பது கணக்கு இல்லை. இப்போ நீங்கள் மத்திய அரசு தரலாம், கேட்டால் தரலாம், கொடுத்துட்டு நீங்கள் கேட்கலாம், நீங்கள் பழைய கணக்கே எப்படி இருக்குன்னு. கடைசி பொறுப்பு யாருக்கு இருக்குன்னா மத்திய அரசுக்கு தான் இருக்குது. நீங்கள் இந்த பிரச்சனையே பேசிகிட்டு இருக்காம இப்போ தீர்வுக்கு பேரிடர் வந்தால் யார் உடனே பண்ணணும்? மத்திய அரசு தான் பண்ணணும். அவங்க கொடுத்துட்டு அப்புறம் கூட கேள்வி கேட்கலாம். கேள்வி மட்டும் இல்லை, நடவடிக்கை கூட எடுக்கலாம். உங்ககிட்ட அந்த அதிகாரம் இருக்குது. அதனால இதான் இந்த கேள்வியை கேட்டுட்டு நானே பதில் சொல்கிறேன். இதில் யார் அதில் வந்து இப்போ குறைஞ்சி வர இறங்கி வரணும்? மத்திய அரசு வரணும். அப்புறம் இவங்க வந்து பயன்படுத்தலை, நீங்கள் தவறுன்னு சொல்லுங்கள். ஏன் ஏழை மக்களோட விளையாடுறீங்க? நீங்கள் முதல்ல கொடுங்க, பிரச்சனையை தீருங்க, அந்த மக்களுடைய பாதிப்புக்கு நடவடிக்கை எடுங்க, அவங்களுக்கு உதவி பண்ணுங்க, அவங்க வாழ்க்கையை நிவாரணத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க, அவங்களை திருப்பி எழுப்பி நிறுத்துங்க, அதுக்கப்புறம் நீங்கள் சண்டை போடுங்க. ஆனால் இப்போ கொடுங்க மத்திய அரசு, இதானே சரியாக இருக்கும்.
வர இருக்கின்ற பாராளுமன்ற தேர்தலில் இந்திய குடியரசுக் கட்சி யாரை ஆதரிக்க போகுது
யாரை ஆதரிக்கிறதை விட யாரை ஆதரிக்காதுன்னு என்பதில் நான் தெளிவாக இருக்கிறோம் நாங்கள். அதான் எங்களுடைய கொள்கை.
சொல்லுங்க? யாரை ஆதரிக்காமல் இருப்பது?
பாஜகவை ஒருபோதும் ஆதரிக்காது, ஒருபோதும் ஆதரிக்காது.
அப்ப காங்கிரஸ் திமுக கூட்டணிக்கு ஆதரவு தெரிவிப்பதாக எடுத்துக்கலாமா?
அதுக்கு அந்த கொள்கை எங்களுடைய கொள்கைக்கு உகந்தவர்கள் நாங்கள். எங்களுக்கு வந்து நாங்கள் வந்து இந்த பாராளுமன்றமும் சட்டமன்றங்களில் வந்து இப்போ எங்களுடைய பிரதிநிதிகள் போய், குறைந்தபட்ச பிரதிநிதிகள் போய் எல்லாவற்றையும் செயல்படுத்தி போகிறாங்கன்றதுல எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. ஆனால் நாங்கள் பாஜகவை ஆதரிக்க மாட்டோம். எங்களுடைய பிரதிநிதித்துவத்தை எங்கள் கொள்கை சார்ந்த துணை நிற்கிற தோழமை கட்சிகளோடு அந்த வாய்ப்பை உருவாக்குவதற்கு முயற்சிப்போம்.
மீண்டும் அதிமுகவோடு கூட்டணி அமைக்க வாய்ப்பு இருக்குதா சார்?
அதிமுக இப்போ தான் வந்து பாஜகவோட இல்லைன்னு ஆதரிச்சுட்டு வெளில வந்திருக்கிறாங்க. இனி அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு இருந்தால் அதையும் நாங்கள் பரிசீலிக்கணும். இல்லை,
இந்த ஆதி திராவிடர்களுக்கு ஒதுக்கப்படுற நிதி, ஆதி திராவிடர்களுக்கு ஒதுக்கப்பட்டது செலவழிக்காமல் திரும்பி போகுது, செலவழிக்காமல் திரும்பி போகுதுன்றாங்க. அது என்ன பண்ண போகிறீங்க? எவ்வளோ போயிருக்கு அது மாதிரி?
அது வந்து இப்போ இங்கே இருக்கிற எங்களுடைய பொதுச் செயலாளர் அன்புவேந்தன் ஒரு கம்ப்ளைண்ட் கூட கொடுத்தாரு, ஒரு SC/ST கமிஷனில் போய். அதுக்கு ஒரு பெரிய நீண்ட பதிலாக அரசாங்கம் கொடுத்துச்சு. ஆஹா, அந்த மாதிரி நாங்கள் எல்லாம் ஒன்றும் பண்ணலைன்னு. ஆனால் அது உண்மை இல்லை.
அது உண்மை இல்லை. இந்த கம்ப்ளைண்ட்டை எதன் பேசிஸில் நாங்கள் கொடுத்தோம்? ஏற்கனவே ஒருவர் தகவல் ஆணையத்தில் ஒரு சமூக ஆர்வலர் ஒரு பொது கேள்வி கேட்டு இது முறையாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறதா என்று கேள்வி எழுப்பி அதற்கு தகவல் ஆணையம் தந்த பதிலினுடைய அடிப்படையில் தான் நாங்கள் தேசிய தாழ்த்தப்பட்ட நல ஆணையத்தில் புகார் தந்தோம். அந்த புகாருக்கு மாநில அரசு ஒரு பெரிய விளக்க கடிதத்தை தந்திருக்கு அமைச்சர் பேரில். இல்லை நாங்கள் அப்படி பண்ணலை அப்படின்னு அவங்க சொல்கிறதெல்லாம் வந்து வெறும் இந்த காரணங்கள், சப்பக்கட்டு. நம்ம கிராம மொழியில் சொன்னால் சப்பக்கட்டு, இட்டுக்கட்டி சப்பக்கட்டி பேசுறது. நாங்கள் கேட்குறது இந்த பணம் ஒடுக்கப்பட்ட மக்களுடைய அவர்களுடைய பொருளாதார வளர்ச்சிக்கும் அவருடைய தன்னிறைவுக்கும் நேரடியாக பயன்படுத்துகிற வகையில் இருக்கணும். இப்போ தினம் இந்த பஸ்ஸில் 20 பேர் எஸ்சி போகிறான், அந்த ஊர் வழியாக ஏறுறான், அதனால நான் பஸ் விட்டுருக்குறேன் அப்படின்னு சொன்னால் இது நியாயமா? நாங்கள் அந்த 20 பேருக்கு நேரடியாக பொருளாதாரத்தில் வளர்றதுக்கா, இல்லை அவருடைய வளர்ச்சிக்கான கல்வி வளர்ச்சிக்கா, இல்லை அவருடைய தன்னிறைவுன்னு நம்ம சொல்கிறது என்னன்னா அவனுக்கு சாலை வசதி, அவனுக்கு மருத்துவ வசதி, அந்த சமூகத்தின் கல்வி வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி மற்றும் தன்னிறைவு. தன்னிறைவு. நீங்கள் பஸ்ஸில் போகிறது, ரோடு போட்டுறது, இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தா, இல்லை ஒரு காலேஜில் படிக்கிறப்ப ஸ்காலர்ஷிப்புக்கு ஏன் அங்கிருந்து எடுத்து பணத்தை கொடுக்குறீங்க? இந்த பணத்தை எதற்காக கொடுக்குறீங்க? இல்லை,
போதுமா? போதுமா? கேள்வி.
2001 2022 மட்டும் 2418 கோடி திருப்பி அனுப்பப்பட்டிருக்கிறது. அதனால தான் போய் புகார் கொடுத்தோம் கமிஷனில். கமிஷனுக்கு ஒரு அமைச்சிருக்கு, ஒரு பதில் வந்திருக்கு. ஆனால் ப்ராசஸிங் இது ஆய்வில் இருக்கிறது. என்ன மாநில அரசு கரெக்டாக என்ன பண்ண போகுதுன்னு தெரியல. ஆனால் இது ஒரு வழக்கமாக்கிட்டாங்க. இதில் என்ன பண்ணுறாங்கன்னா, தேசிய அளவிலும் ஒரு மானிட்டரி கமிட்டி இல்லை, மாநில அளவிலும் ஒரு மானிட்டரி கமிட்டி இல்லை. இதற்கு ஒரு கண்காணிப்பு குழுவை வைக்கணும். தேசிய அளவில் பிரதமர் மோடி ஒரு கண்காணிப்பு குழுவை அவருடைய தலைமையில் வைக்கணும். இங்கே தமிழக அளவில் மாநில முதலமைச்சர் அவருடைய தலைமையில் ஒரு கண்காணிப்பு குழு வைக்கணும். நீங்கள் அந்த கண்காணிப்பு குழுவில் ஒடுக்கப்பட்ட மக்களுடைய அந்த சமூகத்தின் பிரதிநிதிகள் இருந்தால் சரி, இல்லைனாலும் பரவாயில்ல, நல்லா நடந்தா சரி.
தமிழ்நாட்டில்
இருக்கணும், அப்பதான் தெரியும். கண்காணிப்பு குழுவே கிடையாது. மானிட்டரி கமிட்டி, அதுக்கு பேர் மானிட்டரி கமிட்டி. எப்போ வந்து இந்த ஸ்கீம் வந்ததோ அப்போவே அதுலேயே கடைசியாக இதை கண்காணிப்பதற்கு ஒரு கண்காணிப்பு குழு வைக்கணும், மானிட்டரி கமிட்டி வைக்கணும் அப்படின்னு தான் போட்டாங்க. மானிட்டரி கமிட்டியே இல்லையே. இப்போ மானிட்டரி கமிட்டி தகவல் ஆணையம் தான். அந்த தகவல் ஆணையம் தான் இதை சொல்லுது. 2418 கோடி திருப்ப அனுப்பப்பட்டது,
எந்த ஆண்டு சார் அது திரும்ப போனது? எந்த ஆண்டு?
திருப்பப்பட்டது.
2021-22ல் 2418 கோடி.
கேளு இல்லை, கேளு கேளு.
வருஷம் தமிழகத்திலே முதல் முறையாக திமுக அதிமுக தொழிற்சங்கங்கள் இணைந்து பஸ் வேலை நிறுத்தம் அறிவிச்சிருக்காங்க. இதில் உங்களோட குடியரசு கட்சி என்ன நிலைப்பாடு?
அது
பேருந்து நிறுத்தம், வேலை நிறுத்தம்.
தொழிலாளர்களுடைய கோரிக்கையை நாங்கள் ஆதரிக்கிறோம். அந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் ஆதரிக்கிறோம்.
தமிழ்நாட்டில் நிறைய முதலீடுகள் இருக்கிறோம். முதலீட்டாளர் மாநாடு ஏற்கனவே நீங்கள் சொல்லியிருந்தீங்க, எவ்வளோ பேருக்கு வேலை கொடுத்தீங்க. மறுபடியும் முதலீட்டாளர் மாநாடு போடுறோம்.
அதனால தான் அந்த சந்தர்ப்பத்தில் தான் இதை சொல்கிறேன். நீங்கள் வந்து ஏற்கனவே மன்மோகன் சிங் அந்த தப்பை தான் பண்ணார். தேர்தல் அறிக்கையில் என்ன சொல்லிட்டாரு? நாங்கள் தனியார் துறையில் இடஒதுக்கீடு கொண்டு வரதுக்கு முயற்சி போட்டார். அங்கே போய் கான்ஃபரன்ஸில் என்ன பேசினார்? இது அவசியப்பட்டால் செய்வோம்னார். அங்கே ஒரு பேச்சு, இங்கே ஒரு பேச்சு. இது யூபியில் வந்து ஒரு சட்டமாக்கினாங்க. உத்தரப்பிரதேசத்தில் மட்டும் ஒரு மாநில அரசே சட்டமாக்குச்சு. அதை அப்போ உச்சநீதிமன்றம் தடை போட்டுச்சு. நீங்கள் சட்ட திருத்தம் கொண்டு வாங்களேன், சட்ட திருத்தம் கொண்டு வாங்களேன். ஒரே 10 நாளில் அரசியல் சட்டத்துக்கே மாறா 10% இடஒதுக்கீடு கொண்டு வந்தாங்கல்ல, 10 நாளில். எந்த ஆய்வும் இல்லை, எந்த பரிந்துரையும் இல்லை, எந்த சட்ட பின்னணியும் இல்லை. ஏன் ஏற்கனவே இருந்த அந்த மரபும் மீறி 10% கொண்டு வந்தாங்கல்ல, 10 நாள்ல நடைமுறைக்கு வந்துடுச்சு இல்ல. அடுத்த ஆண்ட ஏன் இது நடக்க மாட்டேங்குது?
போதுமா? ஓகே.
Okay sir, thanks sir.
அதை இன்னும் இத்தனை ஆண்டு காலத்துக்கு விடாமல் நிறுத்த முடியும். தான் நம்முடைய சக்தி. எவ்வளவு காலத்துக்கு அதுக்கு எத்தனை பேர் வந்தாலும் விடாமல் நிற்கிறதில்ல, இதை நிறுத்திக்கிட்டு வந்துட்டோம்ல. இன்றைக்கும் இந்திய குடியரசுக் கட்சின்னா எடுத்த உடனே சொல்லணும் இல்லை, என்னுடைய மூத்த கட்சி யாராக இருந்தாலும் இனி ஒருத்தன் இங்கே இல்லை, தமிழ்நாட்டில் இல்லை, காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரை ஒரு தலித்துன்னு ஒரு அமைப்பு ஆரம்பிச்சா அவனுக்கு ரெண்டு ஓணும் அடையாளத்துக்கு. ஒன்று ஒரு நீளம், அவன் முனையிலையோ நடுவுலையோ ஓரத்துலையோ நீளம் போடாத கேட்பான். கேட்கலாமா, நீ அம்பேத்கர் கட்சின்ற தலித்துன்ற நீளமே காணலாமா? நீளம் இல்லாத பண்ண முடியாது. நீளம் இல்லாத பண்ணிட முடியாது. அரசியல் பங்கெடுக்க விரும்புபவர்களுக்கு ஒரு பயிற்சி வேணும்னு சொன்ன ஒரே தலைவர் பாபா சாஹேப் அம்பேத்கர். பயிற்சி வேணும் இதை சொன்னாரு, அரசாங்கத்தில் வலியுறுத்தினாரு. பொலிட்டிக்கல் கிளாஸஸ் எடுக்கணும்னு அரசாங்கத்திலே பயிற்சி வகுப்புகளை நடத்தணும்னு சொன்னாரு. அப்படின்னு மட்டும் இல்லை, இது அவரே செய்யணும்னு 1956ல் அரசியல் பயிற்சி பள்ளினே ஒன்று தொடங்கினார். தொடங்கி ஒரு மாதம்தான் ஆச்சு.